திருச்செந்தூரில் சாக்கடையை அகற்ற மாசி திருவிழா தேரோடும் சாலையை உடைத்த அதிகாரிகளை முற்றுகையிட்ட பொதுமக்களால் பரபரப்பு. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இந்த திருக்கோவிலில் தைப்பூசம், மாசி திருவிழா, கந்தசஷ்டி திருவிழா, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் உள்ளிட்ட வருடத்திற்கு பல்வேறு மாதங்கள் திருவிழா நடைபெறும். இதில் மாசி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவின் போது விழாவின் சிகர நிகழ்ச்சி அன்று தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெறும். வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. அன்றிலிருந்து 10வது நாள் தேரோட்டம் நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் தேரோடும் தெற்கு ரத வீதியில் பல லட்ச ரூபாய் மதிப்பில் புதியதாக கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டது. இந்த நிலையில் திருச்செந்தூர் நாழிக்கிணறு செல்லும் பாதையில் மழைநீர் தேங்குவதை தடுப்பதற்காக நகராட்சி நிர்வாகம் சார்பில் இந்த கான்கிரீட் சாலை அமைக்கப்பட்டுள்ள பாதையை உடைத்து தேங்கும் மழைநீரை கொண்டு செல்வதற்காக கால்வாய்கள் அமைக்க ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. இதற்காக புதியதாக போடப்பட்ட இந்த சாலையை வீட்டின் ஓரமாக உடைத்து கழிவுநீர் கால்வாய் கொண்டு செல்லும் பாதை அமைக்கும் பணி இன்று தொடங்கியது. புதியதாக அமைக்கப்பட்ட சாலையை உடைத்த நகராட்சி பணியாளர்களை கண்டித்து அந்த பகுதி பொதுமக்கள் மற்றும் பாஜகவினர் அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதியதாக போடப்பட்டுள்ள சாலையை உடைத்தால் இன்னும் 20 நாட்களில் மாசி திருவிழா தேரோடும் சாலை இது, எனவே சாலையை உடைக்கக்கூடாது என்று போராட்டத்தில் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த சாலையை இன்று உடைக்கும் பொழுது அருகே இருந்த வீடுகளிலும் விரிசல் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தற்காலிகமாக பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
உள்ளது. அதையும் மீறி திருச்செந்தூர் நகராட்சியில் உள்ளவர்கள் இந்த சூழ்நிலையை தெரிந்து கொண்டு வேண்டுமென்றே இந்த இடத்தில் இரவு பகலாக உட்கார்ந்து கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்கு மேலாக தோண்டியுள்ளார். இதை திருச்செந்தூர் நகர் சார்பாகவும் தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை கமிஷனர் அவர்கள், வட்டாட்சியர் அவர்கள் கூர்ந்து கவனித்து இந்த சாலையை சரியாக சீரமைத்து மாசி திருவிழாவை செவ்வனே செய்வதற்கு சரி செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதனை 2 நாட்கள் காலத்தில் செய்து தராவிட்டால் கண்டிப்பாக போராட்டம் தொடரும்.